ஓம் கணானாம் துவாம் கணபதிகும் ஹவாமகே கவிம் கவீனாபமஷ்டவஸ்ஸனோ ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான ஸ்ருவன்னூதிபிः சீதசாதனம். ஹரஹர நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நமஸ்காரம். இது வந்து மேலக்கடம்பூர், கடலூர் மாவட்டம், காட்டுமன்னார் கோயில் வட்டம், மேலக்கடம்பூர். இங்கே வந்து சுவாமி நாமம் வந்து அமிர்தகடேஸ்வரர். அமிர்தகடேஸ்வரர் எப்படி வந்தார்னா, பாற்கடலில் அமுதம் கடையும் போது முதன் முதலில் வந்தவள் மூத்த தேவி. மூத்த தேவிக்கு 27 பேர், தவ்வை தேவி, ஜேஷ்டா தேவி, அலட்சுமி அப்படின்னு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மூத்த தேவி இருக்கிற கோயில் எல்லாமே ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். அந்த மூத்த தேவி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தவ்வை தேவிங்கிற பேரில் முருகப்பெருமானுக்கு முன்புறத்தில் இருக்காங்க. காஞ்சிபுரத்தில் ஜேஷ்டா தேவியாக காட்சி தராங்க. இந்த மூத்த தேவி தவ்வை தேவியாக இங்கே இருக்கிறவங்களுக்கு 2 பசங்க, மாந்தன் குளிகை அப்படின்னு. இந்த மாந்தன் குளிகை 2 பேருமே சனீஸ்வரனுடைய மகன்களாக கருதப்படுறாங்க. இந்த மூத்த தேவியோட சகோதரி தான் மகாலட்சுமி. இந்த மகாலட்சுமி பாற்கடல்லேருந்து அமுதத்தை எடுத்துகிட்டு வரா. இப்போ தேவர்களும் அசுரர்களும் சண்டையிடுறாங்க. தேவர்கள் தான் மட்டும்தான் பருகணும் அப்படின்னு சொல்லி அசுரர்களை ஏமாற்றி இவங்க விநாயகர் பெருமானு கூட ஒரு இலையில படைத்தல் தொழில் செய்யாமல் இவங்க சாப்பிட நினைக்கிறாங்க. இலையில எல்லாத்தையும் பரிமாறி போட்டாங்க. சாப்பிட நினைக்கும் போது விநாயகர் பெருமான் வந்து இவங்களுக்கு எனக்கு பரிமாறலன்னு சொல்லிட்டு இவங்களுக்கெல்லாம் புத்தி போட்டுறதுக்காக அந்த அமுதத்தெல்லாம் அவங்கள்ட்டேருந்து அபகரித்து கீழே பூமியில் கொண்டாந்து ஒழிச்சு வச்சுட்டார்.
அதை மறுபடியும் எடுத்துட்டு வான்வழியாக அவரோட லோகத்துக்கு பறந்து போகும்போது இந்த கடம்ப மரம் நிறைந்த காடு, இந்த கடம்ப மரம் தலவிருட்சம், இந்த கடம்ப மரம் நிறைந்த காட்டின் வழியாக பறந்து போகும்போது அந்த அமுத கலசத்தின் ஒரு டிராப்ஸ் விழுந்தது தான் சுவாமி சுயம்புலிங்கமாக இருக்கார். ரொம்ப விசேஷம். இதை கேள்விப்பட்டு இந்திரனுடைய தாயார் அதிதி என்பவள் இன்றைய தினம் வரணும் இங்கே உச்சி காலத்தில் வந்து இங்கே பூஜை பண்ணிட்டு போகிறதாக ஐதீகத்தில் இருக்குது. அம்மா வயசான காலத்தில் இங்கேருந்து இந்திரலோகத்துலேருந்து இங்கே வந்து பூஜை பண்ணிட்டு போகிறான்னு சொல்லிட்டு, அம்மா ஏம்மா இந்த வயசான காலத்தில் இங்கேருந்து இவ்வளோ தூரம் போகிறேன், நம்ம லோகத்துக்கு நம்ம அந்த சுவாமியை எடுத்துகிட்டு வந்துடும், இங்கேயே வச்சு பூஜை பண்ணிக்கலாம். தன்னோட தேர் மற்றும் குதிரையை எடுத்துகிட்டு வந்து தேரில் தூக்கி சுவாமியை உட்கார வச்சிடறான். அவனுக்கு என்ன ஒரு ஆசைன்னா எல்லா சுவாமியும் எடுத்துகிட்டு போயிடணும்னு. அப்போது எல்லா சுவாமியும் எடுத்து வச்சுட்டு போகும்போது இந்த அம்மாவோட பூஜை நேரம் தவறி போயிட்டா என்ன பண்ணுறது, நம்ம சுவாமியை மட்டும்தானே எடுத்துகிட்டு வரோம்னு சொன்னோம். அப்போ எல்லா சுவாமியும் எடுத்துகிட்டு போகும்போது நேரம் தவறி இருந்தாலும் எடுத்துகிட்டு போகணும்னு ஒரு வைராக்கியத்தில் எல்லாத்தையும் அவசர அவசரமாக பதட்டத்தில் ரெண்டு சுவாமியை மாற்றி வச்சு எடுத்துகிட்டு போயிடுறாரு. அப்படி எடுத்து வைக்கும்போது சுவாமிக்கு பேக் சைடில் என்ன இருக்கும்னா ஒன்று அர்த்தநாரீஸ்வரர் அல்லது லிங்கோத்பவர். நம்ம கோயிலில் என்ன இருக்குன்னா மகாவிஷ்ணு, கருடன், ஆஞ்சநேயர். இந்த கோயிலில் பிரகாரத்தில் முன்புறத்திலேயே பார்த்தீங்கன்னா கன்னி விநாயகர் பக்கத்திலேயே அர்த்தநாரீஸ்வரர் ரிஷபத்தில் இருக்கார். அதே போல் இந்த கோயிலுடைய ஸ்தல விநாயகர் ஆரவார விநாயகர். இவரையே வணங்கணும். இவரை வணங்கிட்டு தான் சிவபெருமானை வணங்கணுமா என்ன? நம்ம எவ்வளோ பெரிய ஆள், சுவாமியை தூக்கி தேரில் உட்கார வச்சாச்சு. தான் என்ற கர்வத்தில் இந்திரன் விநாயகர் பெருமானை அலட்சியப்படுத்துறதால விநாயகர் பெருமான் வந்து என்ன பண்ணார், கோபம் கொண்டு தன்னுடைய கால் கட்ட விரலால் தேரோட சக்கரத்தை அமுத்துறார். தேர் நின்றுடுது. ஏன் தேர் நிற்குதுன்னு தெரியாமல் இந்திரன் இறங்கி வந்து பார்க்கும்போது தேர் கல்லாக மாறிடுது. தான் செய்தது தவறுதான் என்று தெரிஞ்சிருந்தாலும் இந்திரன் வந்து அலட்சியமாக ஆணவத்தில் விநாயகர் பெருமான்ட்ட இதுக்கு என்ன பிராயச்சித்தம் சொல்லு, நான் செஞ்சுட்டு போகிறேன் அப்படின்னு கேட்குறார். இவருக்கு இன்னும் புத்தி வரலன்னு ஒரு நாளையில் 1 கோடி லிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ண சொல்கிறார். ஒரு நாளைங்கிறது 24 நிமிஷம், 24 நிமிஷத்தில் 1 கோடி லிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ண பண்ண எல்லா லிங்கமும் தன்னோட ஆணவத்தாலேயே சிதலமடைஞ்சு உடஞ்சி போகுது. அப்போ தான் அவருக்கு புத்தி வருது, தான் என்ற கர்வத்தாலே இவ்வளோதான் ஆச்சுன்னு நேராக சிவபெருமான்ட்ட வந்து விநாயகர் சொன்ன கட்டையில் நிறைவேற்ற முடியல, இதுக்கு என்ன பிராயச்சித்தம்? இது திருக்கடம்பூர். இந்த திருக்கடம்பூரில் ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ண அந்த லிங்கத்துக்கு ருத்ரம் கோடி முறை பாராயணம் பண்ண உன்னுடைய பாவங்கள் தீருங்கிறார். அப்போது இது திருக்கடம்பூரில் மேலக்கடம்பூர் கீழக்கடம்பூர்லாம் பிரிவினை கிடையாது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தான் இது மேலக்கடம்பூர் அது கீழக்கடம்பூரில் பிரிச்சுட்டாங்க. அப்போ இந்த கீழக்கடம்பூர்ங்கிற இடத்துல தான் ஒரு லிங்கத்தை இந்திரன் பிரதிஷ்டை பண்ண அந்த லிங்கத்துக்கு ருத்ரம் கோடி முறை பாராயணம் பண்ணும்போது அவருடைய பாவங்கள் தீர்ந்து விநாயகர் பெருமான்ட்ட சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி சிவபெருமான்ட்ட வணங்கி அமுத கலசத்தை எடுத்துகிட்டு போகிறார். இருந்தாலும் இன்றைய தினம் வரலும் இந்திரனும் இந்திரனுடைய தாயாரும் இங்கே வந்து பூஜை பண்ணிட்டு போகிறதாக ஐதீகத்தில் இருக்கு. சுவாமி தேரில் இருக்கிறதால இங்கே கொடிமரம் கிடையாது, பலிபீடம் மட்டும்தான். அதே போல் சுவாமி தேரில் இருக்கார், அம்பாள் வந்து மண்டபத்தில் இருக்கா. என்ன காரணம்னா சுவாமி சுயம்பு, அம்பாள் சுயம்பு கிடையாது. 1110ஆம் நூற்றாண்டு காலத்தில் முதலாம் குலோத்துங்க சோழன் இந்த வழியாக வரும் பொழுது கடம்ப மரம் நிறைந்த காடு, இந்த காட்டில் தேரில் சுவாமி இருக்கார், இதை நல்லா விரிவாக கட்டணும். எப்படி கட்டுறது? மாடக்கோயில் ஓவிய கோயில்னு நிறைய இருக்குது. இது கரக்கோயிலாக கட்டணும்னு நினைக்கிறேன். கரம்னா என்ன? விஜயம்னு அர்த்தம்.
கலை சிறப்பு மிக்க கரக்கோயிலை தேர் முழுதுக்கும் சிற்பங்கள் நிறைந்த கோயிலாக கட்டார். அப்படி கட்டும்போது சிவாலயத்தில் சிவபெருமான்கிற ஒரு குறிக்கோளையே கட்டார் தவிர அம்பாளை வச்சு வழிபடணும்னு தெரியலை. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் காலத்தில் வரும்பொழுது அம்பாளை வச்சு பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அம்பாளுடைய நாமம் ஸ்ரீ வித்யுநாயகி ஜோதிர்மின்னம்மை. ஸ்ரீனா மகாலட்சுமி, வித்யுனா சரஸ்வதி, நாயகினா சக்தி. காலையில் சரஸ்வதியாகவும் மாலை நேரத்தில் மகாலட்சுமியாகவும் இரவு பொழுதுல சக்தியாகவும் காட்சி தரார். ரொம்ப விசேஷம். இது முடக்கு தோசை பரிகார ஸ்தலமாக கருதப்படுது. 8ஆம் பாவம் முடக்கா இருந்தால் இந்த கோயிலில் சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகத்தை பண்ணி சுவாமிக்கு சகஸ்ரநாமம் படித்து அர்ச்சனை பண்ணிட்டு போகும்போது இந்த முடக்குங்கிற தோஷம் நிவர்த்தி ஆகும். இந்த முடக்குங்களை தொழில் முடக்கு, திருமண முடக்கு இதெல்லாமே நிவர்த்தி ஆகுங்கிறது இந்த கோயிலுடைய ஐதீகம். அங்காரகன் வழிபட்ட செவ்வாய் தோசை நிவர்த்தி ஸ்தலம். அங்காரகன்கிறதே செவ்வாய் தான். செவ்வாவுக்கே செவ்வாய் தோஷம் இருக்கும்போது இங்கே சுவாமி அம்பாளை வணங்குறதால அவருடைய தோஷம் நிவர்த்தியானது. அதனால் கல்யாண தடையாக இருக்கிறவங்களோ செவ்வாய் தோஷம் உள்ளவங்களோ இங்கே சுவாமி அம்பாள் பின்னாடி அங்காரகன் அதுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அங்காரகன் கழுத்தில் ஒரு மாலையை போட்டு அந்த மாலையை எடுத்து கல்யாணம் ஆகாதவங்க கழுத்துலையோ அல்லது செவ்வாய் தோஷங்க உள்ள கழுத்தில் போடும்போது கண்டிப்பாக கல்யாண மாலை விழுங்கிறது ஐதீகத்தில் இருக்குது. கடம்ப மரம் நிறைந்த காட்டில் தேரில் சுவாமி இருக்கிறதால இங்கே வந்து சதய நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய கோயில். அதே போல் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு வந்து சிக்கலில் வந்து சிங்கார வேலர். அங்கே சூரபத்மனை அழிக்க பார்வதி தேவி வேல் கொடுத்த ஸ்தலம். இங்கே சூரபத்மனை அழிக்க பார்வதியும் பரமசிவனும் வில்லம்பு கொடுத்த ஸ்தலம். கோபுரத்தில் முன்னாடியே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்வதியும் பரமசிவனும் முருகப்பெருமானுக்கு வில்லம்பு கொடுக்குற காட்சி இருக்கும். இது மூலஸ்தானத்தில் இருக்கான்னா கிடையாது. உற்சவர் கையில் ராமர் எப்படி கையில் வில்லம்பு வச்சிருக்காரோ அதே போல் இங்கே உற்சவர் கையில் வில்லம்பு ஏந்தி நிலையில காட்சி தராங்க. இதெல்லாம் எப்போ பார்க்கலான்னா பெட்டகத்தில் பாதுகாப்பாக இருக்குது. இது எப்போ பார்க்கலான்னா நவராத்திரி 9 நாள் முடிஞ்சு விஜயதசமி அன்னைக்கு வில்லம்போட வருவார். தீபாவளி கழிச்சு சஷ்டி 6 நாள் வருவார். அப்புறம் கார்த்திகை தீபத்துக்கு வருவார். இந்த கோயிலில் வந்து மார்கழி திருவாதிரை தான் 10 நாள் திருவிழா. அந்த 10 நாளில் 8வது நாள் பிச்சாண்டவர் வருவார். 9வது நாள் வந்து பஞ்சமூர்த்திகள் வருவாங்க. 10வது நாள் வந்து நடராஜர் சிவகாமி அம்பாள் தரிசனம் முடிஞ்சு வீதி உலா போயிட்டு வருவாங்க. அதே போல் இங்கே ஒரு ஒரு தேவர்களும் ஒரு ஒரு காலயுகத்தில் இங்கே வணங்கியிருக்காங்க. தேவேந்திரன், ரோமரிஷி, சூரியன், சந்திரன், பர்வதராஜன், பதஞ்சலி முனிவர் இவங்கெல்லாம் எந்தெந்த காலயுகத்தில் வணங்கியிருக்காங்கன்னு அந்தந்த சுவாமி கீழே கல்வெட்டில் முதலாம் குலோத்துங்க சோழன் பொறிச்சிருக்கார். அதே போல் அவங்க வணங்கிய தெய்வமான அமிர்தகடேஸ்வரரை கை பக்கத்தில் தூணில் கை நேராக ஆப்போசிட்டில் ஒரு சின்னதாக குட்டியாக ஒரு லிங்கத்தை சுட்டி காட்டியிருக்கார். தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா இவங்க 3 பேரும் 3 கோஷ்டத்தில் இருக்காங்க. தட்சிணாமூர்த்தி ரிஷபத்தில் இருக்கார். கல்லால மரத்துக்கு மேலே ரிஷபத்தில் இருக்கார். அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா கையில் வீணை வச்சுட்டு வீணாதாரியாகும். அதற்கு மேலே யோக நிலையில் நின்ற கோலத்தில் இருக்கார். மகாவிஷ்ணு கை பக்கத்தில் அமிர்தகடேஸ்வரர், அதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பாம்பனைக்கு கீழேயும் அதற்கு மேலே யோக நிலையில் இருக்காங்க. பிரம்மா பார்த்தீங்கன்னா கை பக்கத்தில் அமிர்தகடேஸ்வரர், அதற்கு மேலே தபஸ்கோலம், அதற்கு மேலே யோக நிலையில் இருக்காங்க.
துர்க்கை வந்து பார்த்திங்கன்னா மகிஷாசுர மர்தினியாக காட்சி தருவாள் எல்லா இடத்துலையும். இங்கே பார்த்தீங்கன்னா மகிஷாசுர மர்தினியாகவும் இருக்கா, பின்னாடி வந்து சிம்மவாகினியாகவும் இருக்கா. நவகிரகங்கள் ஒரு ஒரு கோள்களுக்கும் ஒரு ஒரு காலயுகத்தில் ஒரு ஒரு வாகனங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. அப்போது சனீஸ்வர பகவானுக்கு தசரத மகா சக்கரவர்த்தி காலத்தில் முன்னாடியே கொடுக்கப்பட்டிருந்த வாகனம் கழுகு. அப்போது இங்கே வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிருக்கார். அதனால் கழுகு வாகனத்தில் மேற்கு நோக்கி சனீஸ்வர பகவானா நம்ம கோயிலில் பார்க்கலாம். தசரத மகா சக்கரவர்த்தி அவரை கூப்பிட்டு காக்கை தந்த உடனே நலமகாராஜா காலம் கலியுகம் வரும்போது அவருக்கு எல்லா கோயிலையும் காக்கை வாகனத்தில் சனீஸ்வர பகவான் காட்சி தரார். இங்கே தசபுஜ ரிஷப தாண்டவ மூர்த்தின்னு ஒரு உற்சவ சிலை இருக்குது. இந்த உற்சவ மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் சொல்லப்படுகிற வங்காள தேசத்தில் மகிபாலன்கிற ஒரு அரசர்கிட்ட இருந்தது. இந்த முதலாம் குலோத்துங்க சோழனும் அவருடைய சிவகுரு கண்டசிவன். இவங்க எந்த நாட்டை கைப்பற்றி ஜெயித்தாலும் அங்கேருந்து வெற்றி சின்னமாக ஏதாவது ஒரு சிலையை எடுத்துகிட்டு வருவாங்க. அப்படி எடுத்துகிட்டு வரப்பட்டதான் இந்த சிலை. இதை வந்து பார்த்திங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம் அரண்மனையில் வச்சு அங்கே கும்பாபிஷேகம் முடிச்சு இந்த கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணும்போது இந்த சுவாமியோட அருமை பெருமை தெரிஞ்சு அது இங்கேயே கொடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த சிலையானது எப்போ பார்க்கலான்னா ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும் இந்த சுவாமி வெளில வருவார். வந்து பன்னீர் ரோஸ் வாட்டர் மட்டும்தான் அபிஷேகம் முடிஞ்சு தீபார்த்தனை பண்ணி எடுத்து வச்சுருவாங்க. இதில் விநாயகர், மகாவிஷ்ணு, முகுந்தன், வீரபத்ரர், பார்வதி தேவி, காரைக்கால் அம்மையார், நந்தி தேவர், அதில் ஒரு திருவாச்சி இருக்கும். அந்த திருவாச்சியில் முருகப்பெருமான் மயில பறக்கிறதாகவும் சூரிய பிரப சந்திர பிரப அடங்கிய பிராசோ இவ்வளோ தான் இருக்கும். இதை குட்டி குட்டியாக இருப்பார் விநாயகர், இவ்வளோ தான் இருப்பார். ஒரு விரலில் பாதி தான் இருப்பார். அதே போல் இங்கே வந்து ஆதித்ய கரிகால சோழன், வந்தியத்தேவன், நந்தினி இவங்கெல்லாம் வீரநாரியர்லேருந்து போர் தொடுத்து இங்கே வந்து ரகசியங்கள்லாம் பரிமாற்றம் பண்ணி சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு போயிருக்காங்க. கீழக்கடம்பூரில் தான் நிறைய ரகசியங்கள் பரிமாற்றம் பண்ணி அங்கே சுவாமி சன்னதிக்குள்ளாரே ஒரு ரகசிய சுரங்க பாதையை அமைத்து அங்கேயும் தப்பிச்சு போனாங்கன்னா இங்கேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கங்கை கொண்ட சோழபுரம் வரலும் போகலாமா. அப்போது ஆதித்ய கரிகால சோழன் அந்த கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணணும்னு நினைக்கும் போது கல்கி சொன்ன மாதிரி ஒரு 3 பேர் அவங்கள நயவஞ்சக முறையில் கொண்டுட்டதாகவும் இவங்க தான் கொன்னாங்களான்னு கல்கி வந்து அவருடைய பாடத்திலையும் படத்திலையும் கேள்விக்குறியாக காட்டியிருப்பார். ஆதித்ய கரிகால சோழனுடைய சம்புராயர்கள் கட்டிய மாளிகை தான் கடம்பூர் மாளிகை. அந்த மாளிகைக்குள்ளார தான் இந்த ஒரு கோயிலும் அந்த ருத்ரகோடீஸ்வரர் கோயிலும் இருக்குமா. அப்படின்னா வந்து அந்த இடத்துக்கு மாளிகையெல்லாம் வச்சுருப்பான், ரகசியங்கள் எங்கே பேசியிருப்பான், ராஜாங்கம் எங்கே அமைச்சிருப்பான்னு மேபி தெரியலை. அந்த ஆதித்ய கரிகால சோழனை கொன்னதுக்கப்புறம் சம்புராயர்கள்லாம் சபிச்சுட்டு போயிட்டாங்க. அந்த கடம்பூர் மாளிகையெல்லாம் தடம் புரண்டு போயிடுச்சு, அதெல்லாம் எதுவும் இல்லை. அதே போல் அந்த இந்திரன் வழிபட்ட லிங்கம் அங்கே இருக்குது, போனீங்கன்னா பார்க்கலாம், தரிசனம் பண்ணிக்கலாம். திருக்கடையூரில் எப்படி அபிராமி அம்பிகா சமேத அமிர்தகடேஸ்வரரோ அதே போல் இங்கே ஸ்ரீ வித்யுநாயகி அம்பிகா சமேத அமிர்தகடேஸ்வரர் இங்கே 60, 70, 80 ஆயுஷ் ஹோமங்கள்லாம் சிறப்பான முறையில் நல்லபடியாக நடந்துகிட்ருக்கு. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிதம்பரத்துலேருந்து காட்டுமன்னார் கோயில், காட்டுமன்னார் கோயிலேருந்து இங்கே வந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் இருக்குது. எப்போதும் இது வந்து கூகுள் மேப்பில் பார்த்து வராதிங்க, மக்கள்கிட்ட கேட்டு வாங்க. ஏன்னா இது வர்றதுக்கு நிறைய வழித்தடங்கள் நிறைய இருக்குது. அதனால் எங்கேயாவது ஒரு வீட்டில் சந்தில் ஒந்தில் போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அதனால் வந்து கூகுள் மேப்பை பார்க்காம தயவு செய்து காட்டுமன்னார் கோயிலேருந்து 6 கிலோமீட்டர் யார்கிட்டாச்சும் வழி கேட்டாச்சும் வாங்க. இங்கே வந்து நால்வர்கள் பாடிய ஸ்தலம். வள்ளலார், வண்ணசரபர், தண்டபாணி சுவாமிகள், அருணகிரிநாதர் எல்லாருமே பாடி பரவசம் அடைஞ்ச ஸ்தலம். ரொம்ப விசேஷமான ஸ்தலம். எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணிக்கோங்க.